delhi யில் நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக மேலும் ஒரு மருத்துவர் கைது செய்யப்பட்டுள்ளார். delhi யில் நேற்று முன்தினம் செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே கார் ஒன்று வெடித்து சிதறியதில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி வருகிறது. டெல்லி கார் குண்டுவெடிப்பு வழக்கில் காஷ்மீர், ஹரியானா மற்றும் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த ஆறு மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காரை ஓட்டி வந்ததாக சந்தேகிக்கப்படும் நபி முகமது என்பவர் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஷ்மீரில் உள்ள அவரது பெற்றோர், உறவினர் மற்றும் நண்பர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக ஸ்ரீநகரில் உள்ள மருத்துவமனையில் பணியாற்றி வரும் தஜமூல் என்ற மருத்துவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் இதுவரை ஏழு மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே delhi யில் குண்டுவெடிப்பு ஏற்படுத்திய கார் சாலையில் வந்து நிற்பதும் சிறிது நேரத்தில் வெடித்து சிதறும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கார் வெடித்து சிதறியதும் அங்கிருந்த மக்கள் பதறியோடிய காட்சிகளும் அதில் பதிவாகியுள்ளது. அதே நேரத்தில் கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக விசாரிக்க பத்து பேர் கொண்ட சிறப்பு குழுவை தேசிய புலனாய்வு முகமை அறிவித்துள்ளது. விபத்து தொடர்பாக முதல் கட்ட அறிக்கை இன்று மாலை ஒன்றிய அரசிடம் தாக்கல் செய்யப்படவுள்ளது.